நண்பர் தன்ராஜ் எனக்கு ஒரு நல்ல நண்பர் வெண்ணிலா கபடிக்குள்ள படம் ரிலீஸ் ஆன அப்போ எப்படி அந்த பரோட்டா காமெடி பேசப்பட்டுச்சோ அதுக்கப்புறம் அதே படத்தை தெலுங்குல பண்ணி அந்த காமெடி அதை விட இங்கே நான் பண்ணதை விட இன்னும் மேலும் ஒரு படி மேலே அந்த படம் அங்கே அவ்வளோ வரவேற்பை பெற்றுச்சு அங்கேருந்து ஒரு நடிகன் ஒரு பெரிய நடிகனை காமெடி நடிகனை உருவாகிறாங்க அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் சீன் பண்ணது நான் தான் அப்படின்னு எனக்கு அவரே எங்களோட நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணி பேசினார் எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் நானும் பேசினேன் அதுக்கப்புறம் அப்பப்போ என்னோடய படங்கள் எந்த படம் வந்தாலும் அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுவார் அதுக்கப்புறம் உங்கள் திருப்பி சென்னையில் ஒரு படம் மறுபடியும் நடித்தேன் அப்புறம் எங்கள் அண்ணன் கன்னியான இயக்கத்தில் நிமிர்ந்தநல் படத்தில் வந்து அவர் நடித்தார் ஸோ ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருப்போம் எந்திரிக்கிறப்ப நான் பேசுனது அவருக்கு புரியாது அவர் பேசினது எனக்கும் புரியாது அவள் ரெண்டு பேர் கை கொடுத்துக்கிடுவான் இதே மாதிரி நம்ம எப்பவுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும்னு கண்டிப்பாக தெரியவா அப்படின்னுவேன் இப்போ விடுதலை படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு அரை நேரமாக பேசினாப்புல உண்மைக்கே மச்சான் ஆனால் எனக்கு புரியல இருந்தாலும் அந்த படம் இதுக்கு நேம்ல சந்தோஷத்தில் நான் தேங்க்யூ தேங்க்யூ டார்லிங் தேங்க்யூ டார்லிங் அரம்னா உன்ட்டு இதையே தான் நான் சொல்லியிருக்கேன் நீ புரிஞ்சிருப்ப என்ன பதிலுக்கு என்னாலும் உன்கிட்ட பேச முடியலை எனக்கு அவ்வளோ பெருமை சந்தோஷமா இருந்துச்சு தேங்க்யூ நண்பா டேரக்டர்லாம் வந்து நடிகர் ஆகிட்டு இருக்கிறப்ப ஒரு நடிகர் அது காமெடி ஆக்டர் டேரக்டராக வந்திருக்கீங்க ஒரு பெரிய விஷயம் வாழ்த்துக்கள் என்னண்டா இந்த நிறைய நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னண்டா உங்களுக்கு ஒரு காமெடி நடிகன் ஒரு ஹீரோ கூட ஒரு ஐம்பது நாற்பது படம் ஐம்பது படம் பண்ணாருன்னா ஒரு காமெடி நடிகன் நூற்றம்பது படம் பண்ணியிருப்போம் அப்போ நிறையா டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்போம் எல்லா டேட்டும் இந்த கண்டிப்பாக ஏதாவது நீங்கள் எடுத்துருப்பீங்க ஸோ அது எல்லாமே இந்த படத்தை நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன் நல்லா இருந்துச்சு ரெண்டு லாங்குவேஜில் போட்டிருந்தாங்க இன்னும் மலையாளம் ஹிந்தி இப்படி நாலு நாலு லாங்குவேஜில் எடுத்திருந்தீங்கன்னு எப்படி எனக்கு ஒரு டே போயிருக்குன்னு நினைக்கிறேன் அப்போக்கிட்டே இருந்துச்சு ரைட் நல்ல வைக்க பாலான இருக்கிறதுனால முடிச்சுக்கிறோம்ட்டாங்க நான் கூட கேட்டுங்க தங்கு காமியானிட்டு அண்ணே ரெண்டு லாக் வச்சு தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை தம்பி நிறையா பண்ணியிருப்பாங்க பாலான இருக்கிறதுனால முடிச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு சின்ன கொஞ்சம் பார்த்தா உண்மைக்கு நான் தெலுங்கு பேசியிருப்பேன் உங்கள் பிள்ளை தெலுங்குலேயே தான் பேசியிருப்பேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவும் அப்பா பையன் பொதுவாகவே அப்பா பையனை உள்ளத சரியான மேக்கிங் அப்படிலாம் தேவையில்லை அந்த கதையை அந்த எமோஷனில் கரெக்டாக பதிவு பண்ணால் பதிவு பண்ண படங்கள் இது வரைக்கும் தோற்றது இல்லை அப்படின்னு நான் நம்புகிறேன் நிறையா படம் உதாரணத்துக்கு அண்ணன் நடிச்ச அப்பா படமே இருக்குது எங்கள் அண்ணன் பாண்டியரஞ்சனை கேட்கணும் கேடு பிள்ளைக்கள் அடி ரங்காக இருக்கட்டும் யாரடி நீ மோகினி முத்துக்கு முத்தாக இப்படி நிறையா இப்போ பாண்டிய நாடு நிறையா படங்கள் இருக்குது அப்பாவும் பையனுக்கும் அந்த எமோஷனை கண்டிப்பாக சரியாக பண்ணிட்டோம்னா அது தோற்றதே கிடையாது அது இதிலேயே இருக்குது அந்த அண்ணன் அந்த அவரை ஹீரோவை போட்டு அடிக்கிறப்ப பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது அது எமோஷனாக இருக்குது கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையும் நான் நம்புகிறேன் என்னென்னா படம் எடுக்கிறதும் முக்கியம் எடுக்கிறது எல்லாமே எடுத்துடுறாங்க இன்னைக்கு கொண்டு அந்த அதாவது ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த பத்து பேர் எட்டு பேருக்கு இப்படி ஒரு படம் வரப்போகுதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு அவங்க கிட்ட படம் பேர சொன்ன சரி அது என்னவா இல்லடா படம் முடியாது சரி என்ன படம் அதுக்கப்புறம் அவட்ட ஒரு அருமை பேசி புரிய வச்சு எல்லாம் இருப்பாங்கடா உள்ள நல்லா நடிப்பாங்க அப்படிலாம் புரிய வைக்க பயங்கர கஷ்டமா இருக்குது அப்படி கூட சேர்க்கறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு ஒரு படத்தை எடுத்து மட்டும் இல்லாமல் இங்கேருந்து தமிழுக்கு கொண்டு வந்து அதை சரியா ப அதை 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 ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஐச்சு உண்மைக்கு அண்ணனுடைய சப்போர்ட்ல அண்ணன் கொடுத்த ஐடியா கண்டிப்பாக நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு இவ்வளோ இப்போ இயக்குநர்கள் பாலாண்யன் தலைமைகளை பாண்டியராஜாண்யன் இப்படி இத்தனவே எல்லாத்தையும் வர வச்சு இன்னைக்கு இப்படி மீடியா இத்தனை மீடியாக்களை வர வச்சு ஒரு தமிழ் படத்துக்கு எப்படி ப்ரமோட் பண்ணணுமோ அதை அங்கேருந்து முதல் படத்துக்கு இது பல சிறப்பாக பண்ணியிருக்கேங்க இந்த ஐடியாவே சூப்பர் இது ஏதோ எடுத்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் மெனக்கிறது பார்த்தீங்களா கண்டிப்பா இந்த மணக்கடல் தவறவே ஆகாத நம்பர் இந்த படம் பெரிய வெற்றி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரொம்ப எங்க அண்ணன் அண்ணன் உண்மைக்கு அவர் ஸ்கிரீன்ல மட்டும் இல்லை அவருக்கு பிடிச்ச நிறைய பேர் சொல்லுவாங்க ஹீரோ தான் வெளியே அவர் ஹீரோவைதான் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் எனக்கும் அவர் மாதிரி தான் எப்பவுமே ஒரு ஒரு சின்ன ஒரு தோண்ட நேரத்தில் ஒரு ஒரு போன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசணும்னா கூட ஒரு ஒன் அவர் ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படி ஒரு எனர்ஜியான மனிதர் ரொம்ப பாசிட்டிவான அவர்கிட்ட நெகட்டிவாக பேசி நான் கேட்டதே கிடையாது இன்னைக்கு நான் ஒரு நடிகனா ஓரளவுக்கு இன்னைக்கு ஒரு மக்களுக்கு தெரிஞ்ச நடிகனா இருக்கேன் அப்படின்னா அதுல கண்டிப்பா கனியண்ணனுக்கும் சசி அண்ணனுக்கும் அவங்களுக்கும் பங்கு இருக்குது ஏன்னா எனக்கு போராடி என்ன கூப்பிட்டு நல்ல வாய்ப்பு கொடுத்து நடிக்கிற மட்டும் இல்லாம அந்த எனர்ஜி வாட வாட ஒன்னால முடியும்னு சொல்லி அவரோட பாடி லாங்குவேஜ் நான் சில படங்களை புள்ள நான் பண்ணியிருப்பேன் அண்ணனோட பாடி லாங்குவேஜ் என்ன சொல்லி விட்டு பாரு பார்த்தீங்க அதவே நான் நிறைய படத்துல போய் பண்ணிருப்பேன் நான் ரொம்ப நன்றின இன்னைக்கு இந்த படம் கண்டிப்பா எப்போ உங்களுடைய எண்ணம் போல்னே உங்களுடைய பதிவுகள் உங்களுடைய பங்களிப்பு யாருக்குமே நீங்க குறைஞ்சு மேலே கீழே இவங்களுக்கு அவங்களுக்கு நீங்க விட்டு கொடுத்ததே கிடையாது எல்லாத்துக்குமே உங்க உழைப்பு எப்பவுமே இருக்கும் அந்த உழைப்பு இது நூறு சதவீதம் இருக்குன்னு நான் நம்புறேன் கண்டிப்பான இந்த படம் வெற்றி பெற அமையும்னே மேலும் எங்க எங்கள் அண்ணனோட ஆதரவு எல்லாத்துக்கும் இருக்கணும்னே நான் கேட்டுக்கிறேன் இந்த படம் வெற்றி மாம்பர் மாதத்துக்கு அரசியல்ல கிங் மேக்கர் அவர்கள் வந்து எத்தனை தலைமுறையானாலும் காலத்தை கடந்து வரலாற்றில் இடம் பிடிப்பாங்க பிறந்தலை இவர் காமராஜர் போல அதே போல சினிமாவில் ஹீரோ மேக்கர்ஸ் அப்படின்றது மாதிரி பாலா சார் மேடையில் அமர்கிற பொழுது நாங்கள்லாம் அமர்ந்திருக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை ஹீரோ மேக்கர் அதே போல் என் மண்ணிலிருந்து புறப்பட்டு வந்த அன்பு தம்பி பாண்டியராஜனும் ஒரு ஹீரோ மேக்கர் தான் இன்றைக்கி எஸ்கே என்று சொல்லக்கூடிய சிவகார்த்திகேனியும் தம்பி விமல் போன்றவர்களையெல்லாம் தம்பி இன்றைக்கி கலைஞருடைய குடும்பத்திலிருந்து ஒன்று தம்பியை வகையில் ஹீரோ மேக்கர்ஸ் எந்த நிலையிலும் இன்னும் ஊரிலிருந்து புறப்பட்டு வந்த உணர்வோடு இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களோடு இணைந்து இணைந்து பயணிக்க முடியும் என்ற அளவில் அம்மா அப்பா கொடுத்த அந்த உடம்ப தப்பு பண்ணாம சரியான திசையில் கொண்டு செஞ்சுக்கிட்டு கூடிய அன்பு தம்பி பாபி சிங்கா நாட்களில் என் அன்பு தம்பி சமத்துக்கணி வினோதய சித்தத்தை கொடுப்பதற்கு பின்புலமாக இருந்த தம்பி ஏகாம்பரம் ஸோ என் மகனாக நடித்த தம்பி தீபக் இவர்கள் இருந்த ஹரிஸ் இவர்கள் சபையில் நான் இருக்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் மோர்ஷா ஒரு அழகான தேவதை அருமைப்படுத்திருக்கிறாங்க தம்பி தங்கை கவிதா சொன்னதைப் போல் தம்பி சமுத்திரி நான் அடிக்கடி ரொம்ப சாதாரண எங்க அம்மாவுக்கு வந்து கடைசி தம்பி குமார் தம்பி பாண்டியராஜ் சொல்றதை போல அவன் எப்படி அண்ணன் என்று சொன்னால் எங்க அண்ணனையும் அதே மாதிரி நான் தம்பி கணி தான் வச்சிருக்கேன் இது மாதிரி எல்லோரிடமும் இந்த மாதிரியான ஒரு உணர்வை கொண்டு வந்து செலுத்துவது என்பது ஒரு அதிகாரத்தை முடியாது அன்பினால் மட்டும்தான் முடியும் அடுத்து உழைப்பினால முடியும் அடுத்து மற்றவருடைய சௌகரியத்திற்கு தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய அந்த உணர்வால முடியும் சோ அந்த ஓயில தம்பி சம்தர்கணி உயரத்தில் இன்னும் இன்னும் எதுவும் பார்த்தா ட்ரெயிலர்ல பாத்தீங்களா மேபல மெனக்கெடுதல் அந்த தமிழா நான் தமிழ் பேசுறேன் தெலுங்கா தெலுங்கு பேசுறேன் ஸோ ஒரு கலைஞன் நடிச்சு பேசிட்டு வந்து தன் குரலை அதை ஐக்கியப்படுத்துறதெல்லாம் ஒரு கலைஞன் நிம்மதியா இருக்க முடியும் தம்பி டக்குன்னு ஒரு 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 படைப்பை இங்கே கொண்டு வந்து வெகு தளத்தில் கொண்டு வந்து கொடுக்கணுன்ற உணர்வை எங்கே கொடுத்துருக்கோம்னா அந்த கதையினுடைய இருந்தால் மட்டும்தான் இவ்வளவு பெரிய சான்றோர்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க முடியும் இன்னைக்கு மதர் சென்டிமெண்ட் எல்லாரும் சொல்லிட்டாங்க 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 தந்தை என்பவன் வித்து தாய் என்பவள் அடைகாத்து அது வெளியே குஞ்சாக கொடுப்பாள் இந்த முகம் இந்த குரல் இந்த சிந்தனை அனைத்தும் தந்தைக்கு உரிய ஸோ இன்னைக்கு அவசரமான இந்த உலகத்தில் அரசியல் ரீதியிலும் சரி சினிமாவிலும் சரி இன்னைக்கு மத மதர் சென்டிமெண்ட் ஒரு இஞ்சு தாண்டி ஃபாதர் சென்டிமெண்ட் தந்தை உணரக்கூடிய ஒரு சூழல் அவசர உலகத்துல தேவைப்படுது எல்லாருக்கும் தந்தையை நம்ம சரியாக அங்கே அப்பா யாரு நான் சரியாக நான் உணரும் பொழுது அப்பா இருக்க மாட்டாங்க நிறைய பேருக்கு அது மாதிரி சன் சென்டிமெண்ட் ஒரு விஷயத்தை பார்க்குற பொழுதே நிகழ்வாக இருக்குது மைனேவிஸ் தங்க தன்ராஜ் சொன்னது மாதிரி நானும் அதை உணர்ந்தேன் அதே தான் இந்த சூரியனுடைய முன்னொரு வருஷனாக பார்த்தேன் ஒரு நகைச்சுவை கலையும் ஒரு கதையை உணர் இடத்துல வாங்கி அதை ஸ்கிரீன் பிளே பண்ணி நடிக்க தெரிந்தவனுக்கு தெரியும் மீட்ரு அதை போல் ஒரு தன்னை ப்ரமோட் பண்ணிக்குவதற்காக தம்பி ஹீரோவாகவும் நடித்து இயக்கியும் இருக்கான் தன்ராஜ் ஸோ அவனுடைய முயற்சி வெற்றி பெறணும் தம்பி நிச்சயமாக வெற்றி பெறும் அதற்கான மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் தம்பி சம்தர்கினி so ramam raghavam sarandha vittu vittu enanbu hero agava director agavam avan enambi padathai uppaditha indha modraliya sadha putta kudiy unarvu yerpittu today i really feel blessed uh, to be here standing on the soil of tamil nadu this is my uh, debut uh, movie uh, tamil movie and nothing could be better than this project Samudjagini, sir, uh, project to enter into Tamil industry. I would like to thank the makers. Thank you so much, producer Prithvi Garu, Dhanraj Garu, Samudra, sir. Thank you so much for accepting me here. And thanks to all the respected delegatories uh, for coming and showering your love and blessing all my media tamil media friends thanks for the love and support to support our film and our tamil audience i love you all i would love, love to do more and more tamil movies thanks to the soil tamil thank you so much thank you everyone